அண்ணா ஏற்கனவே நான் சொன்னேங்கண்ணா இன்னைக்கு குறிப்பாக அது பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும் மற்ற கட்சிகளாக இருக்கட்டும் தவறு யாராவது செய்யும் பொழுது நாம் உடனடியாக நீக்கிறோம் அது முதல் வேலை இரண்டாவது உள்ளே வருபவர்கள் முடிந்தவரை நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோட்பாட்டோட மெம்பர்ஸை சேர்த்துறோம் அதையும் தாண்டி எல்லோரும் நல்லவர்கள் எந்த கட்சியில யாரும் சொல்ல முடியாதுங்கண்ணா தவறு செய்ய செய்ய நீக்கிறது வந்து நாங்க செய்யக்கூடிய வேலை இன்னைக்கு இந்த கொலை வழக்குல பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஒருத்தர் மேல சந்தேகம் இருக்குன்னு சொன்னாங்க உடனே அதே போல வேறு வேறு கட்சிகளும் நீக்கி இருக்கிறாங்க நாங்கள் எங்களுடைய கடமையை செய்திருக்கின்றோம் யார தவறு செய்திருந்தாலும் கூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கட்சியில் அடிமட்ட உறுப்பினர் யாராச்சும் வந்து சேர்றாங்க போறாங்க இது ஒரு ஆன்கோயிங் ப்ராசஸ் தண்ணி மாதிரி வர்றாங்க போறாங்க அது மாவட்ட தலைவர் மண்டல் தலைவர் லெவல் ஒரு கண்ட்ரோல் இருக்கு அதனால் நாங்களும் யோசிக்கிறோம் இன்னைக்கு கட்சியில சேரக்கூடிய உறுப்பினர்கள் எல்லார்த்துக்கிட்டையுமே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரு சென்ட்ரலைஸ்டு மெக்கானிசத்தை கொண்டு வரணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம் குறிப்பாக சென்ட்ரலைஸ்டு மெக்கானிசம் இப்ப மாவட்ட தலைவருக்குன்னு சில அதிகாரம் இருக்கு ரமேஷ் அண்ணா பாத்தீங்கன்னா ஒரு மாவட்ட தலைவராக யார வேணாலும் அண்ணா கட்சியில சேர்த்துக்கலாம் யார வேணாலும் அண்ணன் நீக்கலாம் ஒரு மண்டல் தலைவர் கட்சியில சேர்த்தலாம் ஆனா நீக்க முடியாது இப்ப கட்சியில சேர்ப்பதற்கு முன்பு மாநிலத்திற்கு ஒரு இன்டிமேஷன் கொடுக்கணுமா அப்படிங்கறதையும் நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம் அதே நேரத்துல ஒரு தலைவருடைய அதிகாரத்தையும் நாங்க பறிக்க கூடாது ஒரு மாவட்ட தலைவராக மண்டல் தலைவராக அவருடைய அதிகாரத்தையும் பறிக்கக்கூடாது ஆனால் சில விஷயங்கள் எங்கள் நாலேஜில் தான் நடக்கணும் அப்படிங்கிறது விரும்புகிறோம் ஏன்னா தமிழ்நாடு அரசியல் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பத்திரிகை நண்பர்கள் சோசியல் மீடியா உன்னிப்பாக பார்க்குறீங்க யாராவது ஒரு குற்றவாளி எங்கேயாச்சும் இருந்தா கூட கேள்வி கேட்கறீங்க ஏன்னா இன்னைக்கு எல்லா பக்கமே டிரான்ஸ்பரன்சி வந்துருச்சு அதனால் யோசித்துக் கொண்டிருக்கின்றோம் இதை வருகின்ற காலத்தில் குறிப்பாக இந்த நவம்பர் டிசம்பரில் அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய புது டீம் வரும்பொழுது இதையும் எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றோம் இப்ப ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்கில் தொடர்ந்து எங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை இது சிபிஐ விசாரணைக்கு போக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை